ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு சப்பாத்தி சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுக்க போகிறேன். ரெண்டு கப்பு எடுத்துருக்கலாம். இது வந்து ஒரு கப்பு வந்து இரநூறு கிராமு, நானூறு கிராம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை முக்கால் டீஸ்பூன் அளவு சால்ட் எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். சுடு தண்ணினா கூட எதுவும் வேண்டாங்க சாஃப்ட்டுக்கு. பாருங்கள் இப்போ நான் என்ன செய்கிறேன்னு. இதில் வந்து ஒரு ஐ ஐம்பது கிராம் மில்லி ஆயில் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிப்போம். ஐம்பது மில்லி போதும் அரை கிலோ ரவைக்கு. அரைச்சி அரை நானூறு கிராம் கோதுமை மாவுக்கு. இதை நல்லா வந்து கையாலே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பும் ஆயிலும் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ இருந்தாலும் இது கலக்காது. இப்போ இது ஒரு ஈஸி மெத்தட் ஒன்று இருக்குது. இது வந்து மிக்சி ஜார், சின்ன ஜார் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டுக்கலாம். இந்த சின்ன ஜார் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு கப்பு மாவு பிடிக்கும். ரெண்டு ஷிஃப்டாக போட்டுக்கலாம். ரெண்டு கப்பு மாவு இருக்குன்றதுனால ரெண்டு ஷிஃப்டாக போட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு ஆயில் எல்லா இடத்துலையும் கலக்கும். நான் கொஞ்சம் போட்டேன். இப்போ வந்து சுற்றிடலாம் ஜாரில். இது பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, ஆனால் மாவு நல்லா கலந்துருச்சு. இப்போ இந்த மாவு வந்து பாருங்கள் எப்படி காட்டுறேன்னு. இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாவை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எப்படி இருக்கணும்னா, இப்படி பிடிச்சிட்டு இப்படி டைட்டாக பிடிச்சி குழக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டு இப்படி விட்டோம்னா இப்படி உதிரணும். இதுதான் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கான சீக்ரெட் இது தாங்க. நம்ம இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவும் போட்டேங்க. இப்போது இந்த கப்பில் நான் வந்து அதே மாவு அந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கால் கப்பு ஊற்றுவோம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சாதாங்க, தண்ணி புதக்குன்னு ஊற்றாதீங்க நிறையா. இப்போ இன்னொரு கால் கப்பு ஊற்றிப்போம். இப்போ மீதி அரை கப்பு தண்ணி இருக்குது. இப்போ பிசைஞ்சிட்டு பார்ப்போம். அவ்வளோதாங்க. இதை வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாலுமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணி எடுத்தோம், அதில் முக்கால் கப்பு செலவாயிருக்கு, கால் கப்பு மீதி இருக்குது. இது நீங்கள் கணக்கு வச்சுங்க.
இப்போ ஒரு ஒரு எவ்வளோ அளவு, ரெண்டு கப், ஒரு ரெண்டு டம்ளரில் எடுக்கிறீங்க இல்லை கப்பில் எதில் எடு அளந்தாலும் அதில் வந்து எடுக்கிற பொருளில் ஒரு டம்ளரில் ரெண்டு அளவு எடுக்கிறீங்களா, அதில் ஒரு டம்ளரில் முக்கால் முக்கால் டம்ளர் தண்ணி தேவைப்படும். இதுதான் கணக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை தண்ணி இதோட ஊற்ற தேவையில்லை. அவ்வளோதாங்க, நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். கரெக்டான அளவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டான அளவு போட்டு பிசைஞ்சால் மட்டும்தான் இந்த கல்லில் கூட நீங்கள் அப்படியே போட்டு திரட்டலாம். கல்லில் ஒட்டுறது, கையில் ஒட்டுறது, இந்த திரட்டுற கட்டையில் ஒட்டுறதுலாம் ஒட்டாது. அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி. நான் செய்த உடனே காட்டுறேன் பாருங்கள். பூரிக்கும் இதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். பூரி சப்பாத்தி ரெண்டுமே நல்லா வரும். அவ்வளோதாங்க, மாவு நல்லா வந்து ஊறிடுச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இது திரட்டிக்கலாம். பாருங்கள், ஒட்டே ஒட்டாது, நல்லாயிருக்கும். இப்போ இதை ரெண்டாக வந்து கட் பண்ணிப்போம். இப்படி ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரே அளவாக இருக்கும் அப்போது நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சுங்க. எனக்கு ஒரு பதினோரு பீஸ் வந்தது இந்த நானூறு மாவுக்கு. இப்போ வந்து நம்ம திரட்டிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஒட்டே ஒட்டாதுங்க கொஞ்சம் கூட. கல்லில் எப்படி வருது பார்த்தீங்களா? நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் திரட்டிடலாம். சப்பாத்தி திரட்டியாச்சுங்க. தவா வச்சுக்கலாங்க. ஹீட் ஆயிடுச்சு. சப்பாத்தி போட்டுக்கலாம். இதிலே ஆயில் ஊற்றி பிசைஞ்சதுனால ஓவராக ஆயில் ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எப்போவுமே சப்பாத்தி போட்ட உடனே ஆயில் ஊற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் வெறும் சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி வந்து திரட்டி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு அப்புறமா தான் ஆயில் தேவைப்பட்டால் ஊற்றணும். சும்மா ஒரு சொட்டு ஊற்றிக்கலாம் லேசாக. அவ்வளோதான், போதும். நம்மளுக்கு மாவுல அதிகமாக ஊற்றுறோமே ஐம்பது கிட்ட எண்ணெய் கிட்ட அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் நம்மளுக்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி எலும்புது பார்த்தீங்களா? தீ வந்து மைல்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வச்சுக்காதீங்க. அப்படியே வந்து கையில் ஒரு மூணு விரலில் பிச்சிடலாங்க, அவ்வளோ சூப்பராக வரும். அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடிங்க. எடுத்துடலாம், போதும். ரொம்ப வந்து கருக விடாதீங்க.
சப்பாத்தி ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் பிச்சு காட்டுறேன். இன்னொரு சப்பாத்தி போட்டுக்கலாங்க. அதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே நீங்கள் ஆயில் ஊற்றாதீங்க. இதே மாதிரி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு மூணு ரெண்டு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே லைட்டாக பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ தான் திருப்பணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் மாதிரி வந்துச்சுங்களா? இப்போ தான் நம்ம வந்து ஆயில் ஊற்றணும். இதுதான் வந்து செய்கிற ஒரு பக்குவம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த மாவு த மிக்சியில் ஜாரில் அரைக்கிறது சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் மெயின் அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கையில் நம்ம வந்து மாவு பிசைறதை விட அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும் கண்டிப்பாக உங்களுக்கு. இப்போ நான் சப்பாத்தி பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி. கொஞ்சமாக தான் நம்ம ஆயில் ஊற்றணும், கால் ஸ்பூன் தான் ஊற்றணும். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி. அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடிங்க. பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ லேசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு விரலில் அப்படியே பிச்சிடலாம். எவ்வளோ சாஃப்ட் பார்த்தீங்களா? அவ்வளோதான், அப்படியே நொறுங்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. நீங்கள் இந்த மெத்தடில் செய்யுங்க கண்டிப்பாக. இதுக்கு சைடிஷாக ஒரு தக்காளி சட்னி வச்சுருக்கேன், தொக்கு மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சொன்ன செய் ஸ்டைல்லையே செய்யுங்க. Thank you மக்களே.